Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் இருபது. தெரியல, பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன்னு இப்படி எங்கேயாவது போய் தான் தேடணும் என்று பரபரப்பாக கூறியவாறே அங்கிருந்து நகர்ந்த இந்தரை தடுத்து நிறுத்த முயன்ற யாமினி சட்டென படபடப்போடு மயக்கம் வருவது போல லேசாக தள்ளாட அவளை தாங்கி பிடித்து அருகில் இருந்த சோஃபாவில் அமர வைத்தான் இந்தர். யாமி, ரிலாக்ஸ், எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற என்றபடியே அவளுக்கு ஒரு கிளாஸ் தண்ணீரை கொண்டு வந்து குடிக்க கொடுத்தவன், நீ டென்ஷன் ஆகாத, இதை நான் பார்த்துக்கிறேன் என்று அவளை அமைதிப்படுத்தி கொண்டு இருக்க இந்தரின் கைகளை இறுக பிடித்து கொண்ட யாமினி, எனக்கு பயமா இருக்கு இந்து, என்னவோ படபடப்பாவே வருது, என் கூடவே இரு, எங்கேயும் போகாத என்றாள் கெஞ்சுதலான குரலில் யாமினி. அதில் அவளை தவிப்போடு செய்வதறியாது திரும்பி பார்த்தவன் எதுவோ சொல்ல வருவதற்குள் எங்கோ அலைபேசி அடிக்கும் ஓசை கேட்டது. அதில் நெற்றியை சுருக்கியவன் வேகமாக திரும்பி பார்க்க வாயிற்கதவுக்கு அருகில் யமுனா கொண்டு வந்திருந்த பைகள் இரண்டும் கீழே விழுந்து கிடப்பது தெரிய அதிலிருந்து அலைபேசி அடித்து கொண்டிருப்பதை அறிந்து வேகமாக சென்று அதை எடுத்தான் இந்தர். சீதாலட்சுமி தான் அழைத்திருந்தார். அவரின் அழைப்பை ஒரு நொடி கைகள் நடுங்க பார்த்தவன் பின் சட்டென அதை ஏற்றிருக்க, ஹலோ எம்மோ, பத்திரமா ஊருக்கு போய் சேர்ந்துட்டியாடா என்ற சீதாலட்சுமியின் அக்கறையான குரல் இந்தரின் செவியை வந்து தீண்டியது. இந்த வார்த்தைகள் அவனை கவலை கொள்ள செய்ய அதற்கு மேலும் சீதாலட்சுமியை பேசவிட விரும்பாமல் இந்தரின் குரல் ஹலோ மா என்று அவரை இடையிட்டு இருந்தது. அதில் ஒரு நொடி அமைதியானவர் பின்பு, ஓ எம்மு வீட்டுக்கு வந்துட்டாளா இந்தர்? தனியா வேற கிளம்பி போனாளா? அதான் கொஞ்சம் பதட்டமா இருந்தது. ஊருக்கு போனதும் ஃபோன் செய்ய சொன்னேன். இவ்வளவு நேரம் ஆகியும் அவகிட்ட இருந்து ஃபோன் வரலையா? அதான் கொஞ்சம் பயந்துட்டேன். உன் கூட தான் இருக்கான்னா சரி, இப்போதான் நிம்மதியா இருக்கு என்று நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியிட்டவர், ஆமா இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு என்றார் அடுத்ததாக அக்கறை குரலில் சீதாலட்சுமி. அதில் குழம்பியவன், எனக்கா எனும் போதே, ஆமா உன் பொண்டாட்டி இன்னைக்கு இங்க ஒரு அமர்க்கலமே செஞ்சுட்டா போ. உனக்கு உடம்பு முடியலன்னா இப்படித்தான் அவளை தனியா உடனே கிளம்பி வர சொல்லுவியா நீ என சீதாலட்சுமி பேசிக்கொண்டே செல்லவும், இது என்ன புதுக்கதை என்பது போல திகைத்தான் இந்தர். சரி விடு, எப்படியோ அவ கிளம்பி வந்துட்டா இல்ல, ஊருக்கு போனதும் ஃபோன் செய்யின்னு சொன்னேன். உன்னை பார்த்ததும் அவளுக்கு உலகமே மறந்துட்டு இருக்கும். உன் பொண்டாட்டி இப்போ என்ன செய்யறா என்று கேலி செய்தார் சீதாலட்சுமி. இதற்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் தடுமாறியவன், அது அது குளிச்சுட்டு இருக்காமா என்றான் சமாளிப்பாக இந்தர். ஓ சரி சரி, சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அவளை நல்லா பார்த்துக்கோ இந்தர், உன் மேல உயிரையே வச்சிருக்கா. அவ உனக்கு ஒண்ணுன்னது எப்படி கிளம்பி ஓடி வந்தா தெரியுமா? இங்கேயும் வந்ததுல இருந்து அவ்வளவு வேலை பார்த்து இருக்கா. கொஞ்சம் கூட அவளுக்கு ஓய்வே இல்லை. நீதான் இந்தர் அவளை பார்த்துக்கணும் என சீதாலட்சுமி அன்போடு சொல்ல இங்கு இந்தரின் இதயம் வலியில் துடிக்க துவங்கியது. அதில் அவனால் பேச முடியாமல் குற்ற உணர்வில் இந்தர் அமைதியாக இருக்க, ஆமா உன் ஃபோனுக்கு என்னாச்சு? காலையில இருந்து முயற்சிக்கிறேன், என்னால உன்கிட்ட பேசவே முடியல. நீ மாத்திரை போட்டியா, ரெஸ்ட் எடுத்தியா என்று அவர் பேசிக்கொண்டே செல்லவும் தான் தன் அலைபேசியை பற்றிய நினைவே இந்தருக்கு வந்தது. அது காலையில ஃபோன் தண்ணியில விழுந்துருச்சுமா, அதுல ஃபோன் சரியா ஒர்க் ஆகல என்று இந்தர் கூறவும், அதுதான் விஷயமா, சரி நான் நாளைக்கு பேசுறேன், வரதனும் ரொம்ப கவலையா இருக்கான், எம்மோ பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டான்னு நான் அவன்கிட்ட விஷயத்த சொல்லிடுறேன். அப்புறம் அடுத்த மாசத்துல நான் அங்க வந்து உங்க கூட ஒரு மாசம் இருக்கலாம்னு நினைக்கிறேன் இந்தர். இப்போ யமுனா கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாத, சர்ப்ரைஸா இருக்கட்டும். அவளுக்கு பக்கத்துல இருந்து என்னை பார்த்துக்க முடியலன்னு ரொம்ப கவலை. இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அதையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வரேன் சரியா என்றிருந்தார் இந்தர். இதையே அவர் வேறு சந்தர்ப்பத்தில் கூறியிருந்தால் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான் இந்தர். ஆனால் இந்த நொடி அவருக்கு சாதாரணமாக கூட அவனால் பதிலளிக்க முடியவில்லை. அதில் தடுமாறி இதற்கு மேல் பேசினால் நிச்சயம் கண்டு கொள்வார் என்ற பயத்தோடு, சரிம்மா நான் சொல்லல, நீங்க வாங்க என்று விட்டு பேச்சை முடித்து கொண்டவன் அழைப்பை துண்டித்துவிட்டு அலைபேசியை அப்படியே நெற்றியில் பதித்தபடி அமர்ந்திருக்க அவனையே யோசனையாக பார்த்து கொண்டிருந்தாள் யாமினி. என்னாச்சு இந்து, ஏதாவது பிரச்சனையா என்றிருந்தாள் தேனொழுகும் குரலில் யாமினி. அதில் அவளை நிமிர்ந்து பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் வேகமாக அங்கிருந்து வெளியேறியிருந்தான் இந்தர். அதில் உண்டான எரிச்சலோடு அவன் சென்ற திசையையே முறைத்து கொண்டிருந்த யாமினி, எனக்குன்னு எங்க இருந்துதான் கிளம்பி வருவாளுங்களோ, என்று வெறுப்போடு முணுமுணுத்தாள். அதற்குள் மின் தூக்கியின் வழியே கீழே வந்திருந்த இந்தர் மின் தூக்கியில் இருந்து வெளியே வரவும் அங்கு ராஜேஷும் அவர் மனைவியும் நின்றிருந்தனர். வழக்கமாக பக்கத்து வீட்டில் இருக்கும் அவர்களை எங்காவது கண்டால் இன்முகமாக கடந்து செல்லும் இந்தர் சில நேரங்களில் நின்று ஓரிரு வார்த்தை பேசிவிட்டு செல்வான். ஆனால் இன்று அவன் இருந்த பதட்டத்தில் அவர்களை பார்த்தும் பார்க்காதது போல் கடந்து வேகமாக செல்ல முயல அதை கவனித்திருந்த ராஜேஷ், இந்தர் ஒன் மினிட் என்று அவனை தடுத்து நிறுத்த என்னவென்பது போல் திரும்பி அவரை பார்த்தான் இந்தர். Are you okay? ஏதாவது ப்ராப்ளமா? யாருக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று அவனின் முகத்தில் இருந்த பதட்டத்தை கவனித்தவாறே கேட்டிருந்தார் ராஜேஷ். அவரை லேசான தயக்கத்தோடு பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் மறுப்பாக தலையை அசைக்க முயலும் போதே, இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, ஏன் கேக்குறேன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன உங்க மிஸ்ஸஸை பார்த்தேன், அவங்களும் இப்படித்தான் ரொம்ப பதட்டமா இருந்தாங்க, அதான் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா சொல்லுங்க, எதுக்கும் தயங்காதீங்க என அக்கறை குரலில் அவர் பேச ராஜேஷ் பேசிய மற்றது எல்லாம் மறந்து போக யமுனாவை அவர் பார்த்திருக்கிறார் என்பது மட்டுமே இந்தரின் மனதில் பதிந்ததில் உண்டான பரபரப்போடு, யமுனாவை பார்த்தீங்களா ராஜேஷ்? எங்க, எப்போ என்றான் இந்தர். அதில் அவனை வினோதமாக பார்த்தவர், இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன லிஃப்ட்ல தான் பார்த்தேன் என்றவர் ஏன் இவ்வளவு பதட்டம் என்ற கேள்வியோடு அவனை பார்த்தார். ஓ, எந்த பக்கம் போனான்னு ஏதாவது தெரியுமா ராஜேஷ் என்று மீண்டும் இந்தர் பதட்டத்தோடு கேட்கவும், இல்லை இந்தர், நாங்க தான் வெளியில போக லிஃப்ட்ல இருந்து வெளியில வந்தோம், அவங்க மேல போகத்தான் லிஃப்ட் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க என சொல்லவும் அவள் மேலே வந்தபோது ராஜேஷ் பார்த்திருப்பது புரிய, ஓ என்று சோர்ந்த குரலில் பதிலளித்தவன், சரி நான் வரேன் என்று விட்டு அங்கிருந்து நிற்காமல் நகர்ந்துவிட திடீரென அப்படி செல்பவனையே குழப்பமாக பார்த்து கொண்டிருந்த ராஜேஷ் திரும்பி, என்னாச்சு இவங்களுக்கு என்று தன் மனைவியை பார்த்தார். அதில் கவலையாக இந்தரையே பார்த்து கொண்டிருந்த சரோ, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரது எல்லாம் சகஜம்தானே, நமக்குள்ள வராததா, அதை அவங்களே பார்த்துக்குவாங்க விடுங்க என்று புரிதலோடு கூறியவாறு மின் தூக்கியை நோக்கி நகர ராஜேஷ் வேறு எதுவும் பேசாமல் சரோவின் பின்னே சென்றார். தன் காரை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த பஸ் நிலையம் முழுக்க சுற்றித் திரிந்த இந்தருக்கு யமுனா எங்குமே தென்படவில்லை. அவனுக்கு அவள் ரயில் நிலையத்திற்கு சென்று இருக்கக்கூடும் என்ற எண்ணம் கூட துளியும் வரவில்லை. ஏனெனில் பொதுவாக இருவரும் ஊருக்கு கிளம்புவது என்றால் காரிலேயே சென்று பழகி இருந்தவர்களுக்கு பேருந்து நிலையம்தான் அவர்கள் குடியிருப்புக்கு அருகில் இருந்தது. ரயில் நிலையம் சற்று தூரமாக இருந்தது. இன்றைய உட தன் உடல்நிலையின் காரணமாக மட்டுமே யமுனா ரயில் பயணத்தை தேர்ந்தெடுத்திருந்தாள். அதை பற்றிய யோசனை சிறிதும் இல்லாத இந்தர் பேருந்து நிலையம் முழுக்க சுற்றி திரிந்துவிட்டு அருகில் இருந்த ஆட்டோ ஸ்டாண்ட், டாக்ஸி ஸ்டாண்ட் என்று யமுனாவின் அடையாளத்தை சொல்லி விசாரித்து பார்த்தோம். யாருக்குமே எந்த தகவலும் தெரியவில்லை. இதில் சோர்ந்து போனவனாக கார் ஸ்டியரிங்கில் தலையை சாய்த்து அமர்ந்திருந்தவனின் மனம் சொல்ல முடியாத வலியில் துடித்தது. எங்க போன எம்மோ, என்னை விட்டுட்டு எங்க போன?
ஏன் இப்படி செஞ்ச? ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டு இருக்கலாமே. உனக்கு கோபம் வந்திருந்தா கூட என் சட்டையை பிடிச்சு நீ கேள்வி கேட்டு இருக்கலாமே. அதை விட்டு இப்படி எங்க போன என வாய்விட்டே புலம்பியவன் நேரம் கடந்து கொண்டே செல்வதில் உண்டான தவிப்போடு மீண்டும் பேருந்து நிலையத்தில் இருந்து வீடு திரும்பும் வழியெல்லாம் யமுனா எங்காவது தென்படுகிறாளா என தேடிக்கொண்டே வர அவளை எங்குமே காணவில்லை. அதில் சோர்வோடு குடியிருப்பு வளாகத்திற்குள் நுழைந்தவன் மீண்டும் மூன்று வாயிலிலும் சென்று அங்கிருக்கும் வாயில் காவலாளிகளிடமும் எல்லாம் யமுனாவை பார்த்தார்களா என விசாரிக்க பிரதான வாயிலில் இருக்கும் காவலாளி மட்டுமே அவள் உள்ளே டாக்ஸியில் வந்தபோது பார்த்ததாக கூறினார். மற்றபடி வேறு யாருக்குமே அவளை பற்றி எந்த தகவலுமே தெரியவில்லை. இதில் தளர்ந்து போனவனாக நடை தள்ளாட இந்தர் வீட்டிற்குள் நுழைய அதுவரை வரவேற்பறையில் அமர்ந்திருந்த யாமினி இந்தர் மட்டும் தனியே வருவதில் உண்டான நிம்மதி பெருமூச்சோடு, அவங்க எங்க இந்து, நீ மட்டும் தனியே வர என்றாள் போலியான கவலை குரலில் யாமினி. அதில் கிடைக்கவில்லை என்ற ஒரு தலையசைப்பை மட்டும் அவளுக்கு பதிலாக தந்தவன் சோர்ந்து போய் சோஃபாவில் சரிய அவன் முகமோ அத்தனை வேதனையை பிரதிபலித்தது. இந்தரின் மனம் எங்கும் யமுனாவின் அந்த அதிர்ந்து நின்ற தோற்றமும் உயிர்ப்பை தொலைத்த விழிகளோடு அவனை பார்த்த பார்வையுமே பதிந்திருக்க, உன்னை எங்கன்னு போய் தேடுவேன் யம்மு, ஏன் இப்படி என்னை தவிக்க விடுற, என்ன விஷயம், எதுக்காக இப்படி எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டு திடீர்னு கிளம்பி வந்த, எனக்கு எதுவுமே புரியல என்று மனதிற்குள்ளே இந்தர் போராடி கொண்டிருக்க அவன் அருகில் வந்து அமர்ந்த யாமினி, இந்தர் ப்ளீஸ் ரிலாக்ஸ் என அவன் நெற்றியை இதமாக வருட சட்டென அங்கிருந்து எழுந்தவன், நான் கொஞ்சம் தனியா இருக்கணும் யாமினி ப்ளீஸ் என்று விட்டு தன் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டான் இந்தர். அதில் அவன் சென்ற திசையை முறைத்து கொண்டிருந்தாள் யாமினி. இந்தருக்கோ எங்கே சென்று யமுனாவை தேடுவது என ஒன்றுமே புரியவில்லை. மனமெங்கும் அவளையே சுற்றி வந்து கொண்டிருக்க ஒருவேளை தவறான முடிவு எதுவும் எடுத்து விடுவாளோ என்ற எண்ணமே அவனை மூச்சு முட்ட செய்வதாக இருந்தது. அதில் இதற்கு மேலும் நேரத்தை வீணாக்காமல் சென்று போலீசில் புகார் அளித்து விடலாமா என்று கூட யோசித்தவனுக்கு யமுனா இன்று திடீரென இப்படி கிளம்பி வரவேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியே மனம் முழுக்க நிறைந்திருந்தது. வீட்டில் உள்ளவர்களிடமெல்லாம் பொய் சொல்லிவிட்டு அவள் கிளம்பி வந்திருக்கிறாள் என்பது வேறு கவலை கொள்ள செய்ய, என்னதான் பிரச்சனை யம்மு, எனக்கு புரியல என்று தவிப்போடு சொல்லிக்கொண்டே தன் அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தவனுக்கு அப்போதே அவள் கொண்டு வந்திருந்த பை பற்றிய நினைவு வந்தது. அப்போது சீதாலட்சுமியிடம் பேசிவிட்டு அவசரமாக வெளியே கிளம்பி சென்றது நினைவுக்கு வரவும் வேகமாக அந்த பையை தேடி வெளியில் வந்தான் இந்தர். சோஃபாவுக்கு அருகில் கீழே அது கிடப்பதை கண்டவன் வேகமாக அதை எடுத்து பார்க்க அதில் சொல்லிக் கொள்ளும்படி பெரிதாக எதுவும் இல்லை. அறைக்குள் கொண்டு வந்து யமுனாவின் கைப்பையையும் மற்றொரு சிறிய பையையும் வேகமாக ஆராய்ந்து முடித்தவன் பயன்படும்படி உள்ளே எதுவும் இல்லாததால் உண்டான சோர்வோடு அப்படியே அதை கொண்டு சென்று தன் படுக்கையில் வைத்துவிட்டு சரிந்து அமர, அப்போதே யமுனாவின் பர்ஸ் முதல் கொண்டு இங்கேயே யமுனா விட்டு சென்றிருப்பது அவனுக்கு புரிந்தது. கையில் காசு கூட இல்லாம எங்கடி போன, போன் கூட இங்கேயே இருக்கே, என்னடி செய்வ என்று மனதளவில் பரிதவித்துக் கொண்டிருந்தான் இந்தர். அதே நேரம் இந்தரின் எதிர் வீட்டில் வசிக்கும் சுசீலா பாட்டி வீட்டின் வரவேற்பறையில் அமர்ந்து கதறிக் கொண்டிருந்தாள் யமுனா. அவளுக்கு இந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்றே தெரியவில்லை. இப்படி ஒரு அதிர்வை அவள் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்கவில்லை. எத்தனை ஆசையாக கிளம்பி வந்திருந்தாள். அதையெல்லாம் இதற்கு தானா, இதை பார்க்கத்தானா என்று எண்ணும் போதே இதயம் வெடித்துவிடும் அளவுக்கு வலித்தது. இந்தரா இப்படி என்று நினைக்கும் போதே தன் கண்முன் கண்ட காட்சி மீண்டும் நினைவுக்கு வந்து அவளை உடைத்து போட்டது. ஏமாமா இப்படி செஞ்சீங்க, ஏன் என்னை ஏமாத்திட்டீங்களே, இதுக்குதான் என்னை அவசரமா ஊருக்கு அனுப்பினீங்களா என யோசித்து யோசித்து கதறிக்கொண்டிருந்தாள் யமுனா. யமுனாவை சமாதானம் செய்யும் வழி தெரியாது அவளின் அருகில் அமர்ந்து தவிப்போடு பார்த்து கொண்டிருந்தார் சுஷீலா. அவருக்குமே யமுனாவின் நிலையை எண்ணி மனம் பதறத்தான் செய்தது. சென்ற வாரத்தில் யாமினியை இந்தர் வீட்டிற்கு அழைத்து வரும்போதே சுசீலா பாட்டி கவனித்து இருந்தார். அப்போது கூட யாராவது உறவினராக இருக்கும் என நினைத்தவருக்கு யமுனா ஊரில் இல்லை என அப்போது தெரியாது. அதன் பின் யமுனாவை காணாமல் ஒரு முறை அவளுக்கு அழைக்க அப்போதே யமுனா ஊரில் இருக்கும் விவரத்தை அவரிடம் கூறியிருந்தாள். இதில் யோசனையானவர் இந்தர் அழைத்து வந்த பெண் இங்கேயே இருப்பதில் கவலையாகி என்னவென புரியாமல் விழித்தார். அதற்கு அடுத்த நாட்களில் இந்தர் வெளியில் செல்லுவதும் நிறைய பொருட்களை வாங்கி வருவதும் வேறு யாரும் உறவினர் என்றோ நண்பர்கள் என்றோ வராததோடு அந்த பெண் மட்டும் இங்கேயே இருப்பதும் கண்டு என்னதான் நடக்குது இங்க என்று யமுனாவை எண்ணி கலங்கினார். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாதே என்று காத்திருந்தவருக்கு ஒரு வாரமாகியும் அந்த பெண் இங்கிருந்து போகாதது மனதை பிசைந்தது. அதில் கடந்த இரண்டு நாட்களாக யமுனாவுக்கு அழைத்து தானே விவரம் சொல்லிவிடலாமா என்று கூட யோசித்தார் சுஷீலா. ஏனெனில் இது யமுனாவின் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். அவள் இந்தரின் மேல் எவ்வளவு உயிராக இருக்கிறாள் என நன்கு அறிந்திருந்தவருக்கு இப்படி இந்தர் அவளுக்கு துரோகம் செய்வதைக் கண்டும் காணாமல் இருக்க முடியவில்லை. அதிலும் அந்த பெண்ணின் அளவுக்கு அதிகமான இந்தரின் மீதான அதிகாரமும் உரிமையும் கண்ணில் அவ்வப்போது பட்டு எரிச்சலை தந்தது. இதில் சொல்வதா வேண்டாமா என்று குழம்பி அவர் தவித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில்தான் பக்கத்து குடியிருப்பில் ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்ட செய்தி சுசீலா பாட்டிக்கு தெரிய வந்தது. தன் கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணோடு இருக்கும் தொடர்பு தெரிய வந்ததில் மனம் உடைந்து அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்தவர் அதில் உண்டான பயத்தில் யமுனாவுக்கு அழைக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தார். இந்நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன் யமுனா டாக்ஸியில் இருந்து இறங்குவதை தன் வீட்டு பால்கனியில் இருந்து பார்த்திருந்தார் சுசீலா. அவளை கண்டவுடன் மனம் பதைக்க, இந்த பெண் எப்படி இவ்வளவு பெரிய அதிர்வை தாங்கப் போகிறாளோ என்று தோன்ற, அவளின் வரவை எதிர்பார்த்து தன் வீட்டு கதவை லேசாக திறந்து வைத்து காத்திருந்தார் சுசீலா. மேலேறி வந்த யமுனா கதவுக்கு அருகில் நின்று அழைப்பு மணியை அடிப்பதா வேண்டாமா என தயங்கிக் கொண்டிருக்கும் போதே கதவை திறந்து அவளை அழைக்க முயன்றவர். அதற்குள் யமுனா அழைப்பு மணியை அடித்து யாமினி வந்து கதவை திறந்த பின் நடந்த அனைத்தையும் பார்த்திருக்க, அடுத்த சில நிமிடங்களில் வாழ்க்கையே வெறுத்தது போலான தோற்றத்தில் உயிர்ப்பே இல்லாமல் யமுனா வெளியில் வந்ததைக் கண்டு அவளை சட்டென தன் வீட்டிற்குள் அழைத்து சென்று விட்டிருந்தார். அதனால்தான் இந்தர் சில நொடி இடைவெளியில் தேடிக்கொண்டு வெளியில் வந்தபோதும் அவனால் யமுனாவை எங்குமே கண்டுபிடிக்க முடியவில்லை. தன் உணர்வே இல்லாமல் சுசீலா பாட்டி இழுத்த இழுப்பிற்கு உள்ளே சென்றிருந்தவள் ஆதரவாக அவர் அவளை தொடவும் தான் உணர்வு வர பெற்றவளாக அவரை அணைத்து கொண்டு கதறி தீர்த்து விட்டாள் யமுனா. அவருக்கும் இப்போது அவளின் தேவை சாய்ந்து அழ ஒரு தோள் என புரிய வேறு எதுவும் பேசாமல் அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து முதுகை பரிவோடு நீவி விட்டு கொண்டிருந்தார் சுசீலா. இதோ கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாகியும் யமுனாவின் அழுகை கொஞ்சமும் குறையவில்லை. அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்வது என்று கூட அவருக்கு புரியவில்லை. இதெல்லாம் உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் நாம் சொல்லும் நான்கு வார்த்தை ஆறுதல் யாரையும் அமைதிப்படுத்தாது என்று புரிந்தே அவளுக்கான நேரத்தை யமுனாவுக்கு கொடுத்து காத்திருந்தார் சுசீலா. இங்கு எவ்வளவு யோசித்தும் இந்தருக்கு திடீரென யமுனா கிளம்பி வந்ததற்கான காரணம் புரியவே இல்லை. அதில் துவண்டு போனவன் யாரிடம் இதை பற்றி கேட்பது என புரியாமல் தவிக்க, அதே நேரம் கடந்து கொண்டே இருப்பதை யமுனாவையும் உடனே கண்டுபிடிக்க வேண்டும் என்பதையும் இந்தரின் மனம் நினைவுபடுத்தியது. இதில் தனக்கான தகவலோ இல்லை சின்ன துருப்போ அவளின் பையில் கிடைக்குமா என்று யோசித்தவன் யமுனாவின் பையை மொத்தமாக கொட்டி கிளற அதில் அவன் எதிர்பார்த்தது போல் எதுவுமே இல்லை. இதில் சோர்ந்து போனவனாக தலையில் கை வைத்து கொண்டவனின் பார்வை சற்று தள்ளி கீழே விழுந்திருந்த அவளின் பர்ஸ் மேல் பதிய, அதை எடுத்து பார்த்தவன் மூன்று பகுதிகளாக பிரிந்து இருந்த பர்ஸில் ஒவ்வொரு பகுதியாக நம்பிக்கையே இல்லாத மனதோடு பிரித்து பார்த்து கொண்டிருக்க, இறுதியாக இருந்த பகுதியில் சற்று மறைவாக இருந்த அந்த பொருள் இந்தரின் பார்வையில் பட்டது. அதை கண்டு நெற்றியை சுருக்கியவன் வேகமாக அதை வெளியில் எடுத்து பார்க்க, அதுவோ அவன் தந்தையாகி இருக்கும் செய்தியை தன் இரு கோடுகளை கொண்டு அவனுக்கு சொல்லியது. தன் கையில் இருப்பதை நம்ப முடியாமல் பார்த்தான் இந்தர். அந்த நொடி குப்பென ஒரு சந்தோஷமும், அதே நேரம் இதை சொல்ல தன்னை தேடி வந்தவளை இந்நிலைக்கு ஆளாக்கிவிட்ட அதிர்வும் சேர்ந்து ஒரே நேரத்தில் அவனை தாக்க நெஞ்சை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான் இந்தர்.